ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ரேவதி வந்து கார்த்தியை பிரிஞ்சது தாங்க முடியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டோட நைட்டாக ஒரு மருந்து வந்து குடிச்சு தவறான முடிவெடுத்துடுறாங்க. இதை வந்து ஒட்டுமொத்த பேரும் கவனிச்சுட்டு உடனே ரேவதியை வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம ரேவதிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. இந்த பக்கம் நம்ம மயில் என்ன பண்ணுறாங்கன்னா யாருக்குமே தெரியாமல் நம்ம கார்த்திக்கு ஃபோன் போட்டு எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட Karthik உடனே பாட்டிக்கிட்ட சொன்னதும் பாட்டியும் அதிர்ச்சியாகி, என்னப்பா ரேவதி இப்படி ஒரு முடிவெடுத்துட்டா அப்படின்னுட்டு உடனே நம்ம கார்த்தியும் பாட்டியும் சேர்ந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க, ரேவதி எப்படியாச்சும் பொழைச்சிடணும் அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் முடிச்சதும் உடனே வெளியில வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி ஓடி வந்து, டாக்டர் இப்போ என் பொண்ணுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு போதும், பரவாயில்லம்மா, சரியான டைமுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு கண் முடிச்சிடுவாங்க அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி டாக்டருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா உடனே மயில் என்ன பண்றாங்கன்னா நேரா கார்த்தியை பாக்குறதுக்கு வராங்க. சகல ரேவதி நல்லபடியா உயிர் பொழைச்சிட்டாப்பா, டாக்டர் இனி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னதும், எங்க நான் ரேவதியை பார்க்கலாமா அப்படின்னு Karthik கேட்குறாங்க. இப்போ போயாப்பா, ஆனா சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்கே அப்படின்னு போதும் நம்ம Karthik வந்து சமாளிச்சுக்கலாம் அப்படின்னுட்டு உடனே ரெண்டு பேரும் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா எல்லாரும் இருக்காங்க. என்னப்பா இது எல்லாரும் இருக்காங்களே அப்படின்னு போது இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி ஒரு ஃபோன் பேசுறதுக்காக வெளியில போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சந்திராவும் வெளியில போய் நேரா காளியம்மாளுக்கு நடந்த விஷயத்த ஃபோன் போட்டு சொல்றாங்க. ஏப்பா ரெண்டு அத்தையும் இல்லப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்த்தியை கூட்டிட்டு வராங்க. மயில் மாப்பிள்ள வந்துட்டீங்களா மாப்பிள்ள, உங்களை பிரிச்சு வாழ முடியாதுங்கிற சோகத்திலேயே ரேவதி இப்படி ஒரு தவறான முடிவு எடுத்துட்டா அப்படின்னு ராஜராஜன் சொன்னது. சரி மாமா நீங்க அத்தை வாராங்களான்னு பாருங்க, அதுக்குள்ள நான் பார்த்துட்டு வந்துடுறா அப்படின்னுட்டு உடனே Karthik ரேவதியை பார்க்க வராங்க. ராஜா வந்துட்டியா அப்படின்னு போது, ஏன் எப்படி ஒரு தவறான முடிவெடுத்த, இங்க பாரு ரேவதி, இதெல்லாம் முட்டாள்தனமா தெரியலையா அப்படின்னு போது, இங்க பாரு உன்னை விட இந்த உலகத்துல எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லை ராஜா, நீ ஏன் இல்லைன்னா ஆனதுக்கு அப்புறமா நான் உயிரோட இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, நீ இல்லாத வாழ்க்கையினால நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு அழும்போது, இங்க பாரு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, காசு வட்டி போட்டா நம்ம பிரிஞ்சிட்டோம்னு அர்த்தமா, இங்க பாரு எப்பவுமே உனக்கு நான் தான், எனக்கு நீ தான், கூடிய சீக்கிரமே அத்தை வந்து அவங்க பண்ண பண்ண எல்லா விஷயமும் தப்புன்னு உணர்ந்து கூடிய சீக்கிரமே எந்த வாயால நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு சொன்னாங்களோ அதே வாயால நான் தான் நீ தான் என் மாப்பிள்ள அப்படின்னு கண்டிப்பா நான் சொல்ல வைப்பேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாரு ரேவதி, இனி இப்படி தவறான முடிவு எடுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னதும் ரேவதியும் சத்தியம் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வெளியில போன சாமுண்டீஸ்வரி சந்திரா வராங்க. இதை பார்த்து மயில் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ ரெண்டு பேரும் ஒரே டைம்ல வந்துட்டாங்களே, இப்போ ராஜா வேற உள்ள இருக்காரு, இப்போ என்ன பண்றது அப்படின்னு நம்ம ராஜராஜன் மயில் வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. அங்க பார்த்தோம்னா என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க? ஆமா ரேவதி கண் முழிச்சிட்டாளாங்க, போய் பாத்தீங்களா அப்படின்னு போது இல்லம்மா பாவம் இல்ல ரெஸ்ட் எடுக்கட்டும்னு விட்டுருக்கான் அப்படின்னது. சரிங்க போய் பார்க்கலாம் அப்படின்னுட்டு உடனே சாமுண்டீஸ்வரியோ சந்திரா எல்லாரும் உள்ள போறாங்க. இருமா சாமுண்டீஸ்வரி, அதான் நம்ம பொண்ணு ரெஸ்ட் எடுக்கிறான்னு சொல்றல்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாமே அப்படின்னு போது என்ன இவங்க பதட்டப்படுறத பார்த்தா கண்டிப்பா உள்ள அந்த ராஜா இருப்பானோ அப்படின்னுட்டு உடனே சந்திரா என்ன பண்றாங்கன்னா, மாமா ரேவதி கிட்ட நாம பேச்சு கொடுத்து அவளை கண் முழிக்க வைக்கணும், நீங்க என்ன இப்படி பதறீங்க அப்படின்னுட்டு திடீர்னு சந்திரா உள்ள போறாங்க. பார்த்தா கார்த்தியை காணோம். இல்லையே இவ வந்து போன மாதிரி இருக்கே அப்படின்னு வந்து போன மாதிரி இருக்கே அப்படின்னுட்டு சந்திரா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏய் சந்திரா, ஏன் திருதிருன்னு முழிக்கிறா? அக்கா எனக்கு என்னமோ தப்பா இருக்குக்கா, அந்த டிரைவர் பயல் நம்ம ரேவதியை பார்க்க வந்திருப்பானோன்னு தோணுது அப்படின்னு போது அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, இங்க நாம இருக்கும்போது நம்மளை மீறி அவ எப்படி வந்திருக்க முடியும், தேவையில்லாம கற்பனை பண்ணிட்டு இருக்காத, அவனுக்கும் என் பொண்ணுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சு, இனி அவ பேச்சு நம்ம வீட்டுல வரக்கூடாது, புரியுதா உனக்கு அப்படின்னதும் சந்திரா வந்து அமைதி ஆயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா இங்க பாரு ரேவதி, என்னோட மூச்சு என்னோட உசுறு எல்லாமே நீங்க 4 பேரும் தான், இப்படி நீ தவறான முடிவெடுத்தா இந்த அம்மாவால தாங்க முடியாது ரேவதி, எதுக்காக நீ இப்படி பண்ண? ஏமா நான் எதுக்காக இப்படி பண்ணேன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ரேவதி சாமுண்டீஸ்வரி கிட்ட கேக்குறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி சாரி சொல்லு, எதுக்காக பண்ண, என்னம்மா இப்படி கேக்குறீங்க, என் உசு நாங்க தான் உங்க உசுருனா என்னோட உசுரு என் புருஷன் தாமா, அவரே இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறமா நான் வாழ்ந்தா என்ன வாழ இல்லைன்னா என்ன, இப்ப வேணும்னா எல்லாருமா சேர்ந்து என்ன காப்பாத்திருக்கலாம், ஆனா நான் எப்பவுமே வெறும் ஜடமா தான் இருக்க போறேன் அப்படின்னு போது ரேவதி உனக்கு இப்போ அந்த கஷ்டம் இப்போ உனக்கு கஷ்டமா இருக்கு, அந்த வலியும் எனக்கு புரியுது, ஆனா போக போக கண்டிப்பா அம்மா பண்ணது சரின்னு நீ புரிஞ்சுப்பமா அப்படின்னு போது இல்லம்மா எங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுனீங்க, ஆனா ராஜா விஷயத்துல மட்டும் தவறான முடிவெடுத்துட்டீங்கம்மா, ஆனா கண்டிப்பா அந்த தவறு கூடிய சீக்கிரமே நீங்க உணர்வீங்க, பயப்படாதீங்க, இனி நான் அப்படி ஒரு தவறான முடிவு எடுக்க மாட்டேன், கடவுள் என்ன மறுபடியும் காப்பாத்தி இருக்காருன்னா நான் என் புருஷன் கூட சேர்ந்து வாழணும்னு அந்த கடவுளே ஆசைப்படுறான்னு அர்த்தம்ங்கிற மாதிரி சொன்னதும் போதும் ரேவதி, இனி இந்த பேச்சு வேணாம், இங்க பாரு நீ இப்படி தவறான முடிவுகள் எடுக்காத, அதே மாதிரி நீங்க இல்லைன்னா இந்த அம்மாவை பார்க்கவே முடியாது அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அழுதுட்டு இருக்காங்க. சரி விடுமா, அதான் நம்ம பொண்ணு சரியாயிட்டால, இனி எந்த தப்பும் நடக்காது, நம்ம இன்னைக்கே வீட்டுக்கு கூட்டிட்டு போகலான்னு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னதும் சரி நட்டு ரேவதியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு வரதுக்காக ரெடி ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா சந்திராவுக்கு சந்தேகமாவே இருக்கு. உடனே எல்லாரும் ரேவதியை வெளியில கூட்டிட்டு போனதும் சந்திரா ஸ்கிரீன் எடுத்துட்டு பாக்குறாங்க. பார்த்தா அதுக்கு பின்னாடி தான் Karthik மறைஞ்சு நிக்காங்க. உடனே இதை பார்த்ததும் சந்திரா செம்ம டென்ஷன் ஆகி, நினைச்சேன்டா நினைச்சேன், நீ தான் இங்க வந்திருப்பேன்னு நினைச்சேன், இரு இப்போவே அக்கா கிட்ட உன்னை மாட்டி விட்டு இங்க வச்சு அசிங்கப்படுத்துறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு போதும் உடனே மயில் வந்து நிக்காங்க. சின்னத்தை கொஞ்சம் இருங்க அத்தை, என்னது ஆவுன்னா அத்தை கிட்ட சகலிய மாட்டி விடுறதுலே குறியா இருக்கீங்க, ஏன் உங்களை எங்களால மாட்டி விட முடியாதா என்ன? மொத்தமா மாட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணோம், ஆனா இப்படி கூடிய சீக்கிரமே மாட்டி விடுங்கடான்னு சொல்ற மாதிரி இருக்கே அப்படின்னு போது என்னடா மிரட்டுறியா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சந்திரா கேக்குறாங்க. இருங்கத்த, நீங்க ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா போய் அத்தை கிட்ட சொல்லலாமா இல்லையான்னு முடிவு பண்ணுங்க அப்படின்னுட்டு உடனே சந்திரா வந்து நம்ம Karthik முன்னாடி நின்று தன்னை தானே குத்தி இருப்பாங்க இல்லையா, அந்த வீடியோவை மயில் நம்ம சந்திரா கிட்ட காமிக்கிறாங்க. இதை பார்த்து சந்திரா அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் நீ இதை எப்படா எடுத்த, எப்படா உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு போது உடனே Karthik சந்திரா முன்னாடி நிற்கிறாங்க. நீங்களே இவ்வளோ கெடியன்னா நாங்கள் எவ்வளோ கேடுத்தனமா வேலை பார்ப்போம் அப்படின்னு போது இது கேட்டு நம்ம சந்திரா செமையா கடுப்பாகிறாங்க. என்ன இந்த வீடியோவை காட்டுனா என் அக்கா உன்னை ஏத்துப்பான்னு நினைக்கிறியா? என்ன ஏத்துக்க மாட்டாங்க, ஆனா உங்க கேவலமான புத்தி தெரிஞ்சிடும்ல அப்படின்னு Karthik மயில் சேர்ந்து சந்திராவை மிரட்டுனா ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.